அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து உங்களோட மகன்ட வகுப்பாசிரியர் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், உங்களோட மகன் ஸ்கூலுக்கு வரல, என்ன காரணம்னு சொல்லவும் இல்லை. என்ன ஏன் உங்களோட மகன் ஸ்கூலுக்கு வரல?
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னன்னு சொன்னால், நம்மளோட மகன் வராத காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் வந்து காலையில் மூணு மணிக்கு வேலைக்கு கிளம்புறோம். கிளம்புனா அந்த டைமுக்கு எனக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சி, வத்திக்கானில் மிக முக்கியமான தலை ஒரு ஆள் மோசம் போயிட்டாருன்னு சொல்லி. இது இவ்வளவு தான் எனக்கு தெரியும். இன்றைக்கு ஸ்கூல் நடத்த மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிச்சு. அப்போது அதுக்காக தான் நான் சின்ன கோலத்து தம்பிக்கிட்டே, மகனே இன்றைக்கு ஸ்கூல் இல்லை, அதால் அது எத்தனை மணிக்கு செல்றேன்னா சுபோ டைமுக்கு செல்கிறேன், அதால் நீங்கள் இன்றைக்கு ஸ்கூலுக்கு போக தேவையில்லை, இன்றைக்கு ஸ்கூல் இல்லைன்ற தகவலை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு அவர் என்ன செஞ்சார், சுபோ தொழில் போட்டு வந்து படுத்துட்டார். படுத்தா அதுக்கு பிறகு அது அதான் காரணம், மிக முக்கியமாக நான் சொன்னதுதான் காரணம், அதுக்காக தான் அவர் வரல.
வத்திக்கானில் பாப்பரசர் இறந்துட்டாருன்னு சொன்னால், அரசாங்க துக்க தினம்னு சொன்னால் அது துக்கம் அனுஷ்டிச்சுட்டு போவாங்க. அதுக்காக வேண்டி பள்ளிக்கூடத்தில் துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு இல்லை. ஒரு அரை கம்பத்தில் கொடியை ஏற்றி துக்கத்தை அடையாளப்படுத்திட்டு ப பாடசாலை நடக்குமே. அப்போ அது சம்மந்தமாக என்ன ஏதுன்னு சொல்லி எங்கள்கிட்ட நீங்கள் கேட்கணுமே. இப்போ அவரை வந்து திங்கட்கிழமை வரக்குள்ளே கூட்டிக்கிட்டு வாங்க நீங்கள், சரியா? பெற்றாரும் வரணும். ஏன்னா உங்களோட அந்த இந்த மாதிரி அதோட நீங்கள் பெற்றார்கள் வந்தால் தான் பிள்ளைகள படிப்பு சம்பந்தமான அந்த நாங்கள் எவ்வளவு க கவனம் செலுத்துகிறோம்ன்றது உங்களுக்கு தெரியும்.
சரி, நான் திங்கக்கிழமை வாரேன். திங்கக்கிழமை வந்து வந்தாலும் நான் இதே தகவலை தான் சொல்லுவேன். ஆரம்பத்தில் சொன்ன அந்த தகவலை தான் சொல்லுவேன். எப்படின்னு சொல்லி சொன்னா, நீ காலக்கூட்டத்தில் வச்சு பிள்ளைகளுக்கு மத்தியில் என்கிட்ட கேட்டால் கூட நான் அந்த பத்திக்காரனில் நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச டை தகவல் அப்படி, அதை நான் கட்டாயம் சொல்லுவேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இது இதே மாதிரி நடந்ததெல்லாம் நான் மகனுக்கு கிட்ட சொன்னேன், நீ ஸ்கூலுக்கு போகாத இன்றைக்குன்னு சொல்லி சொன்னேன்ற விஷயத்த கட்டாயம் சொல்லுவேன். காலக்கூட்டத்தில் வச்சு கேட்டாலும் இதைத்தானே சொல்ல போறேன்.
அது சரி. இப்போ நீங்கள் எங் எங்கே வச்சு கேட்டாலும் உங்களோட காரணத்தை சொல்லுவீங்க, அது சரி. எது எப்படி இருந்தாலும் அதிபர்கிட்டையாவது ஒரு கோல் எடுத்து சொல்லி கேட்டிருக்கலுமே, ஏன் நீங்கள் அதிபருக்கு அறிவிக்கலை?
எனக்கு வந்து தகவல் கிடைச்சது வந்து காலையில மூணு மணிக்கு. அந்த டைமுக்கு உண்மையிலே நான் கோல் எடுத்து அதிபர்கிட்ட, அந்த டைமுக்கு உண்மையிலே அதிபர்கிட்ட நான் கோல் எடுத்து கேட்டா அவர் கேட்பார், தம்பி உனக்கு மூளை எரிச்சான்னு சொல்லி தான் கேட்பார். ஏன்டா எடுக்கும் மூணு மணிக்கு யாருக்கு கோல் எடுத்தாலும் அவர் அதே காரணத்தை தான் கேட்க போறார், வேற வேற எதுவும் கேட்க மாட்டார். ஏன்டா வேற டைமுக்கு எடுத்து கேட்கறதுக்கு சந்தர்ப்பங்கள் எனக்கு தகவல் கிடைச்சதே மூணு மணிக்கு தான். இதுதான் காரணம்.
ஓ, மூணு மணிக்கு உங்களை கோல் எடுத்து கதைக்கணுன்ட்டு நான் சொல்லலை. மூணு மணிக்கு எடுத்து கோல் எடுத்து கதைச்சா நீங்கள் உங்களுக்கு என்ன மூளை இல்லையாண்டு கேட்குற மாதிரி, அதுக்கு எனக்கு மூளை இல்லையாண்டு கேட்குற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஒரு மயக்க நிலையான வசனம் தான் பாவிக்கிறீங்க நீங்கள். நான் வந்து அப்படி சொல்ல வரல. காலையில் ஒரு ஏழு மணிக்கு முதல்லையாவது கோல் எடுத்திருக்கலும்.
என்னன்னு சொன்னா அந்த அந்த டைம்ல வந்து என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, டேட்டாவும் இல்லை, காசி இது இந்த இது மாதாந்த பேலன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாம் மொத்தமாக முடிஞ்சு. இதன் காரணத்திலாக நாம் வந்து கோல் எடுத்து கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடுது எனக்கு. அது மிக முக்கியமான ஒரு காரணம்.